இந்து மதம் என்பது எந்த கதவுகளும் இல்லாமல் திரைகளும் இல்லாமல் இருக்கிறது. எல்லாரும் விமர்சனம் பண்ணலாம், எல்லாம் எதை வேணா பண்ணலாம். அப்போனா இதுக்கு ஒரு அத்தாரிட்டி இல்லையா, இது வந்து யாருக்கும் பயமே இல்லையா, எல்லாம் பண்ணலாமான்னு இல்லை. இது அதெல்லாம் தாண்டியது, அதெல்லாம் கடந்தது.
Deivatamil_tv நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்முடைய சேனல்ல நிறைய கவிஞர்கள், பேச்சாளர்கள், சொற்பொழிவாளர்கள் இவங்களுடைய பேச்சுக்களை தொடர்ந்து நாம கேட்டு ரசிச்சுட்டு வர்றோம். அதே வகையில நிறைய துறை வல்லுநர்களை அழைச்சு அதே நேரத்துல குறிப்பா ஆன்மீகம் சம்பந்தமான நிறைய உரையாடல்கள் அவர்களோடு செய்து நம்முடைய கேள்விகளுக்கு அவங்க கிட்ட இருந்து பதில்களை வாங்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நாம சந்திக்க போற முக்கியமான ஒரு நபர், அஹ் ஊடகத்துறையில இவருக்கு புதிதான அறிமுகம் தேவையில்லை, இருந்தாலும் மரபு கருதி சொல்லுகிறேன். நல்ல எழுத்தாளர், பேச்சாளர், ஊடகவியலாளர், கவிஞர் திலகம் வாலி அவர்களாலேயே ஆழ்வார்க்கு அடியான் என்று பட்டம் வழங்கப்பட்ட பெருமைக்கு உரியவர், பல பிரபலங்களினுடைய நெருக்கமான நண்பர், இப்படி நிறைய பன்முகங்களை கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய திரு மைப்பா நாராயணன் அவர்களை நாம சந்திக்க இருக்கின்றோம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். ரொம்ப நல்லா இருந்தேன்.
Deivatamil_tv நேயர்கள் சார்பா நீங்க வருகை தந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நான் பேச போகிறதே இன்னைக்கு தெய்வ தமிழ் தான். ஆழ் தெய்வம் தந்த தமிழ் தான் அது, ஆழ்வார்களுடைய பாசுரங்கள்.
ஆழ்வார்கள் அமுத தமிழுக்கு செய்த பங்களிப்பை பத்தி நாம இன்னைக்கு பேசணும் அப்படின்னு விரும்புறேன். ஆஹ் ஆழ்வார்களுடைய அந்த பாசுரங்கள் எல்லாமே இன்னைக்கும் அமுதத்திற்கு இணையானது. ஆனால் இன்னைக்கு ஆழ்வார்களுடைய அமுத தமிழ் இன்றைய சூழல்ல அதனுடைய நிலை எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, எந்த சூழ்நிலைக்கும் அது முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் இன்றைக்கும் அது கனெக்டிவிட்டி இருக்குது. என்ன காரணம்னா அதனுடைய எளிமை, இனிமை, அது நீர்த்து போகிற ஒரு பண்டம் அல்ல, காலத்தை கடந்து நிற்கிற ஒரு அற்புதமான தமிழ் அது. அதனால தான் நீங்கள் தெய்வத்தமிழ்னு இந்த சேனலுக்கு பேர் வச்சுருக்குங்க. திருமங்கை ஆழ்வாருடைய ஒரு பாசுரத்தில் செஞ்சொலால் எடுத்த தெய்வ நல் மாலை இவை கொண்டு சிக்கன துண்டீர் துஞ்சும் போது அழைமின் துயர்வரில் நினைமின் துயரில் சொல்லிலும் நன்றாம் நஞ்சுதான் கண்டீர் நம்முடைய வினைக்கு நாராயணா என்னும் நாம் ஒன்றான். அப்ப தெய்வ நல் மாலை அது. மற்ற மாலையெல்லாம் மாறிடும். ஒரு மல்லிகைப்பூ, ரோஜா பூ, செம்பருத்தி எல்லாம் மாறிடும். இது வா இது மாடாத தெய்வ நல் மாலை, இதுக்கு இதே கிடையாது. இன்னொன்று, இது ஒரு மனதை ஒருமுகப்படுத்தி ஒரு வாழ்வியல் வழிகாட்டி, திசை காட்டி, ஏதோ பாசுரங்கள் தேவாரமோ திருவாசகமோ திவ்ய பிரபந்தமோ திருமந்திரமோ திருப்புகழோ எல்லாமே வாழ்வியல் நெறி. ஒரு கண்ட்ரோல் ஆஃப் மைண்ட் எப்படி, வாழ்க்கைன்னா என்ன, ஏதோ போய் சாமிகிட்ட உட்காந்து ஒரு கர்ப்ப கிரகத்தில் ரெண்டு ஓதுவார் தேவாரம் சொல்கிறதோ, நாலு பெருமக்கள் திவ்ய பிரபந்தத்தை பாடுறதோ, அதெல்லாம் ஒரு ஒரு சம்பிரதாயத்தை தாண்டி இது எட்டாம் நூற்றாண்டில் படைக்கப்பட்ட ஒரு அற்புதமான தமிழ் பன்னிரு ஆழ்வார்களால். அதனால தான் இதை திராவிட வேதம், ஐந்தாம் வேதம், அருளை செயல்கள், ஈரத்தமிழ்னு சொல்கிறாங்க. நான் எழுத்தாளர் சுஜாதாவை ஒரு நாள் என்னுடைய பத்திரிகை சம்மந்தமாக அவரை பார்க்க போனேன். இது நடந்தது ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி.
சரி.
அவர் சுஜாதா பற்றி உங்களுக்கு தெரியும். அவர் தான் ஒரு ஆழ்வார்கள் எளிய அறிமுகம்னு ஒரு அற்புதமாக ஆழ்வார்களை சாதாரண மனிதர்களுக்கு கொண்டு வந்தவர்.
ஆ.
அவர் கொடுத்தார்.
கொண்டு வந்து.
குமுதம் பக்தியில் எழுதினார் தொடரா. அப்போ என்ன சொன்னார், நான் ரெண்டு பாசுரம்லாம் படிப்பேன், ஸ்ரீரங்கத்தை பற்றி ஒரு பாசுரம் சொல்கிறேன் அப்படின்னாரு என்கிட்ட சுஜாதா.
சரி. ஓ!
இத்தனைக்கும் சிந்தனைகளால் வேறுபட்டவர், தமிழால் கவரப்பட்டவர் அவர். நான் சொன்ன ஒரு பாசுரத்தை, சரணாகதி பாசுரத்தை, ஊரிலேன் காணியில்லை உறவு மற்றும் ஒருவர் இல்லை, பாரில் நின் பாதம் மூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி காரொளி வண்ணனே என் கண்ணனே கதறுகின்றேன் யார் உலற்கலைகன் அம்மா அரங்கமா நகருளானே. அவர் என்ன சொல்றாரு அந்த பாசுரத்தை சொல்லிட்டு என்கிட்ட சுஜாதா சொல்றாரு, நம்ம எதை வேணா நம்பலாம், எத்தனை பேர் அதை நம்பிக்கைக்குரியவனா இருப்பான், நான் உன்னை கைவிட மாட்டேன்னு சொல்றவன் தான் முதல்ல கைவிடுவான்.
<chuckles>
கைவிடாத ஒரே கேரக்டர் யாருன்னா கடவுள் தான். நீ எல்லாத்தையும் நண்பன்கிட்ட இறக்கி வைக்க முடியாததை, மனைவிட்ட இறக்க முடிக்க முடியாததை, தாய் தகப்பன்ட்ட சொல்ல முடியாததை, பல விஷயங்கள்லாம் அவனுடைய சன்னதியில தான் போய் சொல்ல முடியும். அதை தான் நிம்மதி தரும் சன்னதி இறைவனுடைய திருவடி அப்படின்னா. அப்போ அந்த பாசுரத்தில் சொல்லும்போது அதான் சொல்றாரு, ஊரிலேன் காணியில்லை உறவு மற்றும் ஒருவர் இல்லை, பாரில் நின் பாதம் மூலம் பற்றிலேன். என்னுடைய பல கர்ம வினைகளால் மற்ற வினைகளால் கவன தடுமாற்றங்களால் என்னால் அந்த பரம்பொருளை நினைக்க முடியல, நான் எங்கேயோ விதி வழி போயிட்டேன், வழி வழி என்னால் முடியல. அப்போ யார் யார் உடற்கலைகன் அம்மா அரங்கமா நகருளானே, எனக்கு யாரும் கிடையாது, no other go, surrender, total surrender நீ தான் அப்படின்றாரு. இந்த மாதிரி பன்னிரு ஆழ்வார்களுடைய நீங்கள் பெரியாழ்வார்லேருந்து எடுத்து ஆண்டாள்லேருந்து எடுத்து நம்மாழ்வார் பாசுரங்கள்லாம் படித்தா ஒரு ஜென்மத்துக்கு நீங்கள் கேட்குற கேள்வி கரெக்டு, கனெக்டிவிட்டி என்னன்னு.
ம். <laughs> இன்னைக்கு
இது ஒரு சாதாரண விஷயம் இல்லை, இது ஒரு பெரிய கடல்.
ஆழ்வார்களுடைய இந்த பாசுரங்கள் இன்னைக்கு நம்ம இளைஞர்கள் மத்தியில வந்து போய் சேர்றது அப்படிங்கிறது ஒரு பெரிய சவாலா தான் இருந்துட்டு இருக்கு. அதே நேரத்துல பொதுவா வைணவ நெறிகள் அப்படிங்கிறதுல இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுடைய பார்வை எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை நல்லா இருக்கு. அதான்
அவங்களுக்கு ஈடுபாடு அதிகமா இருக்கா? இல்ல முன்னாடி விட இப்ப குறைஞ்சிருக்கா என்ன?
இல்லை ஆன்மீகம் பயங்கரமாக டெவலப் ஆகிருக்கு, வளர்ந்துருக்கு. என்ன காரணம்னா நிம்மதி கடைசி அதில் தான் தர முடியும்.
ம்.
இப்போ நாலு தெரு வழியாக போவான், கரெக்டான வழி அவனுக்கு சுற்றி பார்த்தா தான் தெரியும். தேர் எல்லா தெருவுக்கும் போயிட்டு திருப்பி எங்கே வரும், கிளம்பி இடத்துக்கு வரும்.
கிளம்பின.
அந்த மாதிரி ஒரு ஃபைனல் ரெமெடி, ஒரு நிரந்தர தீர்வு, நிலையான மன நிம்மதின்றது ஆழ்வார் பாசுரங்கள்ல இருக்குது.
ஆ.
ஆழ்வார் பாசுரங்கள் தேவாரம், திருவாசகம், திவ்ய பிரபந்தம்.
ம்.
பர்டிகுலராக ஆழ்வார்கள் பாசுரங்கள் என்னன்னா, சுஜாதா சொல்லும்போது சொன்னார், நீ நாலாயிரம் படிக்கிறியோ இல்லையோ, நாலாயிரம் ஃபுல்லாக தெரியறதோ இல்லையோ, ஏன்னா இன்னைக்கு இருக்கிற ஒரு வேகமான உலகத்தில் ஃபாஸ்ட் ஃபுட் கல்ச்சரில் நாலாயிரத்தையும் பண்ண படிக்க முடியாது.
ம். ம். ம்.
ஒரு பாசுரம் படி, அது நாலாயிரத்துக்கு ஈக்குவல்னார்.
ஓ!
என்ன பாசுரம் நான்? அதான் திருமங்கை ஆழ்வாருடைய அற்புதமான பாசுரம். புலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ராஜனவெல்லாம் நிலம் தரம் செய்யும் நீர் விசும்பருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும். அப்புறம் கரெக்டான ஒரு வார்த்தை சொன்னார், பெற்ற தாயினும் ஆயன செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். உலகத்திலேயே மிகச் சிறந்த கருணை உடையவள் தாய்.
தாய்.
தாய்க்கு நிகராக ஒரு ஸ்தானத்தை யாருமே வைக்க முடியாது.
ம்.
ஞானசம்பந்தர் சொல்றார், தாயினும் சால பரிந்துன்னு. பெற்றா தாய் தன்னை மகமறந்தாலும் வள்ளலார் சொல்றார்.
ம்.
இப்படி பெருமக்கள் எல்லாம் தாய்க்கு நிகராக இன்னொரு மனையை போட்டு இன்னொரு ஸ்டூலை போட்டு ஒருத்தரை உட்கார வைக்கல. ஆனால் அந்த தாயே கைவிட்டாலும் பெற்ற தாயினும் ஆயன செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்ட நாராயணா இல்லை, நாராயணா என்னும் நாமம்.
ஆமா. ம்.
அதுதான் சொல்றேன். என்ன இங்க இது ஏன் கனெக்டிவிட்டின்னா, திரௌபதி அங்க துரியோதனன் அங்க இவன் துகில் உரியும் போது கிருஷ்ணனுடைய நாமம் தான் வந்து காப்பாத்திது.
ம். ஆ.
கிருஷ்ணன் வரல, புடவையை இழுத்துட்டே இருக்கான். இந்த கோவிந்த நாமம் அத்வைத்தியான ஆதிசங்கரர் பகவத் பாதால் பஜகோவிந்தம் பஜகோவிந்தம்னு எழுதுறார் அவர். உனக்கு சரணடையணும்னா அவனுடைய காலடி அடை புடி, திருவடியை புடி. இதுதான் ஆண்டாள் சொல்றா, எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நம் காமங்கள் மாற்றேடோ ரப்பாவேன். And to the commitment to the core. அந்த அந்த நீங்க கேட்டதுக்கு ஒரு பதில் என்னன்னா, இப்ப இளைஞர்களுடைய பார்வை எப்படின்னா, மற்ற எல்லாத்துக்கும் போறான்.
ம்.
ஒரு கட்டங்கள்ல சிற்றின்பத்துல பேரின்பத்தை இழந்தான். சிற்றின்பத்தால பேரின்பத்தை இழக்க முடியுமே தவிர பேரின்பத்தால தான் நிம்மதியா வாழ முடியும். இப்ப என்னன்னா, நமக்கு ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, அந்த யூடியூப் இருக்கு, எல்லாமே கையில கொட்டுறது.
ம்.
இன்னைக்கு நீங்க நம்மாழ்வார் எல்லாமே இருக்கு.
மீடியா.
இந்த விஞ்ஞானம் தந்திருக்கிற ஒரு பெரிய, அதை நம்ம எப்படி பயன்படுத்திக்கிறோன்றது, நம்ம எந்த பொருளையுமே பயன்படுத்துறதுல தான் இருக்கு.
ம். ஆமா. ம். ம்.
அந்த கெட்ட பொருள் நல்ல பொருள்னா உலகத்துல இல்லை.
ம்.
எல்லா பொருளும் கெட்ட பொருள், எல்லா பொருளும் நல்ல பொருள். நீ எப்படி பயன்படுத்துற? இப்ப இதுல உட்காந்து எதை எதையோ பார்க்குறேன், ஏதாவது தப்பு கூட ஏதாவது பண்ணலாம். கவனம் மதிமாற்றங்கள், கவனக்குறைவுகள், தடுமாற்றங்கள், மன சலனங்களை உண்டு பண்ணுகிற நிகழ்ச்சி இதுல இருக்கு. இந்த செல்லுல மனதை ஒன்றுபடுத்தக்கூடிய விஷயமும் இதுல இருக்கு.
இருக்கு, இருக்கு.
அது நம்ம பானம் பிராட்டப்பு, ஃபாதர் மதர், நம்ம பேக்ரவுண்டு, இன்னும் ஒன்று பட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. இப்ப இளைஞர்களுக்கு எல்லாம் தெரியறதுக்கு வராங்க, முன்னை விட அதிகமாக வராங்க.
ஆ. ம்.
எனக்கு தெரிஞ்சு இப்ப வந்து என்னன்னா எல்லாத்தையும் கத்துக்கணும், பேசணும். ஏன்னா ஒரு காலத்துல எல்லாத்தையும் தேடி போனோம், ஒரு லைப்ரரிக்கு போனோம், அந்த புஸ்தகம் வாங்கணும்.
ம்.
இப்போ எல்லாமே இதுல இருக்கு, கையில கொட்டி கிடக்குது எல்லாம்.
கையில வந்தாச்சு. ம். ம். ம்.
அதை தேடி போறாங்க. என்னன்னா இதுலெல்லாம் கொஞ்சம் ஒரு இந்த இன்ட்ரெஸ்டும் டேஸ்ட்டும் வர்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். வந்தா விட மாட்டேன்.
ஆ அதான். அந்த இடம் தான் எனக்கு கேள்வி. இன்னொரு கேள்வி. இந்த இன்ட்ரெஸ்ட்டும், டேஸ்ட்டும் இதோட அருமை தெரிஞ்சுக்கணும்னு சொல்றீங்க இல்லையா? ஒரு வருத்தத்துக்குரிய உண்மை என்னன்னா, நம்ம மத சின்னங்கள், குறிப்பா வைணவ சம்பிரதாயத்துல பயன்படுத்தக்கூடிய திருமண். இதையெல்லாம் வந்து ஒரு கேலி பொருள் மாதிரி இன்னைக்கு நெறைய பேர் பேசுறாங்கல்ல. அவங்கள பத்தின உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, அதாவது நீங்க ஒரு விஷயம், ஒரு நூறு பேர்ல ஒரு ரெண்டு பேர் விமர்சிக்கிறாங்க, மூணு பேர் விமர்சிக்கிறாங்கன்றதுக்காக அது ஒரு அரசியலுக்காக இல்லை ஒரு சுயநலத்துக்காக பண்றான்றதை தவிர அதுக்குள்ள நம்ம போக முடியாது. என்ன காரணம்னா, நம்ம எப்பயுமே மெஜாரிட்டி தான் பார்க்கணும்.
ம்ஹும்.
அடுத்தவன் என்ன சொல்றான், இது என்ன சொல்றான் அப்படின்லாம் நீங்க பார்க்க முடியாது. நீங்க கேட்குற கேள்வி கரெக்டு, இது இது ஒரு இதாக இருக்கு, விமர்சனமா இருக்கு, மற்றவங்களை பண்ணலையே அப்படின்னு. என்னன்னா அதுக்கு காரணம் கண்ணதாசனோ காஞ்சி மகாபெரியவரோ சொன்னதுதான்.
ம்.
இந்து மதம் என்பது எந்த கதவுகளும் இல்லாமல் திரைகளும் இல்லாமல் இருக்கிறது. எல்லாரும் விமர்சனம் பண்ணலாம், எல்லாம் எதை வேணா பண்ணலாம்.
ம்.
அப்போனா இதுக்கு ஒரு அத்தாரிட்டி இல்லையா, இது வந்து யாருக்கும் பயமே இல்லையா, எல்லாம் பண்ணலாமான்னு இல்லை. இது அதெல்லாம் தாண்டியது, அதெல்லாம் கடந்தது.
ம்.
நீங்க இந்த எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இங்க கிடையாது. நீங்க கேட்குற கேள்வி அருமையான கேள்வி.
இந்த புரிதல் இல்லாம கேலி பண்றாங்கல்ல, அவங்கள மனச மாத்துறதுக்கு நம்ம என்ன பதில் சொல்லலாம்?
இல்லை, ஒரே ஒரு விஷயம், என்னுடைய வாழ்க்கையில நான் சொன்ன, எனக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டு காலமாக நான் பதினேழு வயசுலேருந்து நான் பத்திரிகை துறைக்கு வந்துட்டேன்.
ம். ம்.
நாற்பது வருஷமா, ஐம்பத்தேழு வயசு ஆகுது. நாற்பது வருஷமா பல தலைவர்களோட எல்லாரோடையும் பழகுறேன், எல்லா தரப்பு மக்களோடையும் பழகுறேன்.
ம்.
நான் கண்டறிந்த ஒரு சின்ன உண்மை என்னன்னா, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இதையெல்லாம் விமர்சனம் பண்ணோம், இது சரியில்லைன்றவங்க எனக்கு முன்னாடி இது பட்டை அடிச்சுன்னு திரும்ப நடிச்சு எனக்கு முன்னாடி கோவிலை சுற்றணும். அதுக்கு நீங்கள் என்ன சொல்லுவாங்க? நான் ஸ்ரீரங்கத்துக்கு பத்து நாள் முன்னாடி போனேன்.
அதுதான் தெரியும். ம்.
நீங்கள் நான் எதிர்பார்க்காத ஒரு நண்பர்கள் எல்லாரும் வராங்க. சாமி இப்போதான் ரங்கநாதரை பார்த்தேன், ரங்கநாயகியை பார்த்தேன், நம்ம ராமானுஜர் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இங்கே இருக்கார், வசந்த மண்டபத்தில் இருக்கார், அப்படியே அப்படியே பதப்படுத்தப்பட்டு இருக்கார், இன்னும் உயிரோட்டமாக இருக்கார்.
ஆமா.
ரா ராமானுஜருடைய ஆன்மா அங்கே இருக்கு.
ம். ம்.
என்னன்னா இப்போ எனக்கு இதில் ஒரு வாசனை வந்திருக்கு.
ம்.
ஆழ்வார்களை பற்றி படித்தேன் நானே. இப்போ முதல்ல எனக்கு தெரியாது, நான் அரசியல்வாதி தலைவர்களோடு தான் போயிருந்தேன்.
ம்.
வாலி அண்ணன் தான் எனக்கு சொன்னார். நீ ஒரு நாள் பேசினார். அவர் பேசும்போது வாலி அண்ணாட்ட, பாசுரெல்லாம் உனக்கு நல்லா வருது, பிரபந்தம் நல்லா இருக்கு. அப்போ அரசியல் தலைவர்கள் மற்ற எல்லாரோடையும் மிக நெருக்கமாக இருந்தால் அது என் தொழில் சார்ந்தது, விகடனில் Political journalist.
ம்.
அப்போ வாலி அண்ணா சொன்னார் ஒரு நாள், உனக்கு பிரபந்தம் இருக்கும்போது பிரபந்தம் எதுக்கு அப்படின்னு.
அருமை. அ.
அப்புறம் இன்னொன்று சொல்கிறேன், நீங்கள் இதெல்லாம் ஒரு நாள் கல்கி பிரியன் என்னுடைய நண்பர் வந்து பொன்னியின் செல்வனை படைத்த ஆகச்சிறந்த ஒரு ஒரு மாஸ்ட்ரோ, எப்படி மியூசிக்கில் இளையராஜா மாதிரி பொன்னியின் செல்வன் சூப்பர் ஹிட் கொடுத்தவர் நம்ம கல்கி பெரியவர்.
<laughs> அ. ம். கல்கி.
அவருடைய பேத்தி ராஜேந்திரன் சாருடைய மகள் சீதாரவியை பார்க்க போனேன்.
ம். ம். சரி.
என்ன இப்போ ஈக்கா எடுத்தாங்கல்ல ஆஃபீஸில் பிரியன் அழைச்சின்னு போய் சொல்கிறார், இந்த மாதிரி மைப்பா நாராயணன் திருமங்கை ஆழ்வார் தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு.
ம்.
ஒன்று அடுத்த கேள்வி, நான் எங்கே வேலை செய்கிறேன், இந்த மாதிரி விகடனில் இருக்கிற ஜேர்னலிஸ்டாக இருக்கேன்னு உடனே சீதாரவி சொன்னாங்க, இவர் திருமங்கை ஆழ்வார் செஞ்ச வேலையை செய்ய வேண்டியதானே, எதுக்கு பத்திரிகை வேலையை பார்க்குறாருன்னு.
ம். ம். <laughs> திருடனா மாறணும்.
திருமங்கை ஆழ்வார் திருடனாக இருந்து கல்வனாக இருந்து மாறினவர். சுயநலத்துக்காக திருடலை, பெருமாளுக்காக அந்த குமுதவல்லி நாச்சியார் போட்ட கண்டிஷன், நீ வந்து ம வைணவனா மாறணும், ஒரு வருஷம் வைணவர்களுக்கு அன்னதானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குரஜலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரம் கொள் மங்கையோ போல் தூயோன் தொடர்மான வேலும் எங்கள் பரகாலன் எங்கள் கலிகன்றி தங்கத் தமிழால் தனையாண்ட பொங்கு உலக பூரணனை அன்பின் பொலிவென்று காட்டினான் நாரணனே நானிலர்க்கு நன்கு.
பெருமாள் சேவைக்காக. தொண்டு செய்.
இந்த தங்கத்தமிழ்ன்றார், நான் சொல்லலை, இது எட்டாம் நூற்றாண்டுல படைக்கப்பட்டது.
அடடா! ஆ.
இது அந்த திருமங்கை ஆழ்வாருக்கு ஒரு ரெஃபரன்ஸ் கொடுக்குறாங்க, தனியன்னு சொல்லுவாங்க.
ம்.
இது எதுக்கு சொல்ற, இப்ப பயங்கரமான ஒரு ஈடுபாடு வந்திருக்கு.
தனி. ம். சரி.
இது உள்ள வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், ஆனால் கம் அவுட், நீங்க வெளியில போக முடியாது.
ம்.
என் இது இப்ப என்னையே எனக்கு ஒரு நாள் புஸ்தகம் எழுதி கொடுத்தார் வாலி அண்ணா. இது சுய பெருமைக்காக சொல்லலை, இன்னைக்கு அவர் இல்லை, இதை நீ எடுத்துன்னு போய் உங்க வீட்டில் தான் படிக்கணும் அப்படின்னாரு.
ம்.
நான் இது இங்கே படிக்காதன்னார். சரி, அண்ணா பாஞ்சாயிரம் சினிமா பாட்டு எழுதினவர், எம்ஜிஆர் சிவாஜியும் கட்டி ஆண்டவர், கண்ணதாசனுக்கு இணையாக காலம் அவருக்கு ஒரு இடம் கொடுத்துருக்கு.
ம். ம். ம்.
அவர் தலைமுறைகளை தாண்டிய க பாடல்களை படைத்தவர் இல்லையா?
ஆமா, ஆமா.
படகோட்டிலையும் படகை ஓட்டினாரு. மரியானில் கடைசியாக அவருடைய மறைந்த அவர் உடல் அப்போலோ ஹாஸ்பிட்டல்லேருந்து அவர் வீட்டுக்கு போகும்போது அவருடைய அவருடைய தலை என் மடியில தான் இருந்துச்சு.
ஓ!
அப்போலோ ஹாஸ்பிட்டலில் என்னை கூப்பிட்டாங்க.
ம்.
அவர் வந்து அந்த ஐசியூவில் இருந்து உடலிலிருந்து உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக பிரியுது.
ம்.
உடனே அவர் ஸ்ரீரங்கத்து ரங்கராஜன் பேர், அவருக்கு அவருக்கு ரங்கராஜன் பேர், சுதாங்கன் எனக்கு என்னுடைய பத்திரிகை உலக குருநாதர் சுதாங்கனுக்கு ரங்கராஜன் பேர், சுஜாதாக்கு ரங்கராஜன் பேர், காரணம் ரங்கராஜன் அவர்.
ம். ரங்கராஜன்.
அப்போ வாலி அண்ணாவுக்கு என்னை கூப்பிட்டாங்க. நான் ரஷ் பண்ணின்னு போகிறேன். அந்த அப்போலோல ஐசியூவில் அப்படியே இருக்கார் அவர். அவருக்கு அந்த திருமணம் போட்டு, வைணவர் அவர், அந்த திருமணம் போட்டு ஸ்ரீரங்கம் பாசுரத்தெல்லாம் சொல்கிறேன்.
ஆமா. ம்.
கொண்டல் ஒன்னனை கோவலனாய் வெண்ணை உண்ட வாயம் என் உள்ளம் கவர்ந்தானாய் அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதனை கண்ட கண்கள் மற்றொன்றனை காணாவே. இது எல்லாத்தையும் சொல்றேன். எனக்கு தெரிஞ்ச எல்லா ஸ்ரீரங்கத்தை பார்த்துட்டு சொல்றேன். ஏன்னா ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறவர் தான் நூத்தி எட்டு திவ்யதேசத்துல தலைமை பிக் பாஸ் அவர் தான்.
தலைமை. ம்.
அவர் தான் ரியல் பிக் பாஸ். மற்றவரெல்லாம் ஷோ பண்ற பிக் பாஸ் அவர் தான்.
கோயில்னா அதான கோயில்.
கோயில்னா அது பெருமாள் கோயில்னா காஞ்சிபுரம், திருமலைன்னா மலைனா
கோயில்னா அதான் கோயில். பெருமாள். திருமல.
திருமலை. இன்னைக்கு மூணாவது புரட்டாசி சனிக்கிழமை நீங்க ரெக்கார்டு பண்றாங்க.
ம்.
பேசும் என் திருநாமம் எட்டெழுத்தும் சொல்லி நின்று பின்னரும் பேசுவார் உய்ய வாங்கி பிறப்பறுக்கும் பிரானிடம் வாசமாமலர் நாறுவார் பொழில் சூழ்தரும் உலகுக்கெல்லாம் தேசமாய் திகழும் மலை திருவேங்கடமடை நெஞ்சமான ஆயிரம் மலர்களா எல்லா மலைக்கும் டாப் அதான் அப்படிங்கிறோம்.
திருமலை தான்.
இதெல்லாம் எப்ப தெரியுமா?
ம்.
எட்டாம் நூற்றாண்டில் படைக்கப்பட்டது.
ம்.
இதனுடைய இது கேட்குறாங்களே, காலத்தால் எல்லாம் அழிஞ்சு போயிடுச்சு.
ம்.
காலத்தால் அழியாதது ஆழ்வார்கள் பாசுரங்கள், தேவாரம், திருமந்திரம், திருவாசகம், வள்ளலார், பட்டினத்தடிகள் இவங்க தான் இருக்காங்க.
பாசுரம்.
ஞான சம்பந்தர் இல்லைன்னா முதல் நாள் திருஞான சம்பந்தரும் இன்னுமே ஒரு திருவாசகத்துக்கு இணை யாராவது கொடுக்க முடியுமா?
ம், ம். முடியாது.
ஆழ்வார் பாசுரங்களுக்கு நீங்க ஐயாயிரம் கோடி தரங்க, ஒரு வாரம் ஒரு வார்த்தை யாரால சொல்ல முடியுமா? அதனாலதான் மந்திர சொல்லுமா. இதுதான் தெய்வத்தமிழ்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. இருந்தாலும் என்னுடைய இன்னொரு ஒரு ஆதங்கத்தையும் சேர்த்தே கேட்கிறேன். பொதுவா நம்மளுடைய பக்தி இலக்கியங்களுடைய உன்னதத்தை நீங்க சொன்னீங்க இல்லையா? ஆனால் காலம் காலமாக பக்தி இயக்கங்கள் மீதும் பக்தி இலக்கியங்கள் மீதும் தாக்குதல்கள் நடந்துட்டே இருக்கு இல்லையா? அதுக்கு என்ன பண்ணலாம் மாற்றுவதற்கு?
அதுக்கு ஒரே ஒரு விஷயம், நீங்க சொல்றது ரைட்டு. நான் ஒரு இதுல கேட்டேன் ஸ்பீச்சில், அப்ப சொன்னார், கடவுள் தான் ஆத்திகரையும் படைச்சான் நாத்திகரையும் படைச்சான்.
ம்.
அவன் தான் படைப்பாளி, கிரியேட்டர் அவன் தான்.
ம்.
நாத்திகன்னு தனியாக படைக்கல, ஆத்திகன் தனியாக படைக்கல, படிச்சான். அதையெல்லாம் தாண்டி ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாக தாழ்த்தப்பட்ட மக்களை மேற்கோட்டையில திருநாராயணபுரத்துல ராமானுஜர் அழைச்சிட்டு போனார்.
அதான் அடுத்தது.
ராமானுஜ சரணம் சரபரம் சரணம் பிரபத்தியான உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி.
உடையவர் திரு.
ராமானுஜர் செய்த சமய புரட்சி, சமய சமயத்தின் மூலம் சமூகத்துல செஞ்ச புரட்சியை அவர் தான் சொன்னார், உயிர்களில் பேதம் இல்லைன்னு.
ம். ம்.
ராமானுஜர் மாதிரி ஒரு சோசியல் ஹீரோ கிடையாது. இந்த ஆயிரம் வருடம் தாண்டி இன்னைக்கும் அவர் நிற்கிறார் அப்படின்னா, நீங்க சொல்றீங்களே ராமானுஜர் ஏன் இன்னைக்கு நிற்கிறார்? ஜெகதாச்சாரியன் பேர் அவருக்கு. ஏன் ராமானுஜர் அப்படின்னா, அந்த ராமானுஜருக்கு ஆந்திராவில் பெரிய ஹைதராபாத்ல உலகம் புகழற ஒரு இதை சிலையை வச்சிருக்காங்க.
பெரிய
எம் எஸ் சுப்புலட்சுமிக்கு திருப்பதியில வச்சிருக்காங்க. திரு திருப்பதி கீழ் திருப்பதியில அந்த ராமானுஜருக்கு எம் எஸ் சுப்புலட்சுமிக்கு இந்த நாடு கொண்டாடணும்.
ஆமா.
ஆனா அந்த நாடாவது கொண்டாடுன்றது ஒரு மகிழ்ச்சி தான், வேற ஒண்ணும் இல்லை.
ம். <laughs>
என்ன காரணம்னா, ஆனா அவர்களால் நீங்க ஒரு சிலை வச்சாதான் எம் எஸ் சுப்புலட்சுமி, ஒரு சிலை வச்சாதான் ராமானுஜர். ராமானுஜர் எல்லாரும் மனசிறையில இருக்கான், இதயத்துல இருக்கான், எல்லாரும் இதயத்துல இருக்கான்.
மனசுல. ம்.
எல்லாம் காலம் கடந்தவர்கள். ஏன்னால் அவர்களெல்லாம் பொது நோக்கோடு வாழ்ந்தவர்கள்.
பொதுவா பக்தி இலக்கியங்கள் மீதும் அந்த பக்தியை கொண்டாடக்கூடிய நம்ம மாதிரி ஆஸ்திகர்கள் மீதும் வைக்கப்படக்கூடிய குற்றச்சாட்டு, ஜாதி பேதம் இங்கதான் உருவாகுது, அஹ் கோவில்ல அஹ் வழிபாடு செய்யற இடத்துல அப்படிங்கிறாங்க இல்லையா? அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம என்ன பதில் சொல்லலாம்?
இல்ல, அதுக்கு என்ன காரணம்னா ஒரே ஒரு விஷயம், ஆழ்வார்கள் பன்னிருவர்கள் எத்தனை பேர் பிராமணர்கள்?
ஆஹ்
அறுபத்தி மூணு நாயன்மார்கள் எத்தனை பேர் பிராமணர்கள்?
குறை.
குலபதி சடகோபன் வைணவ குலபதி ஆழ்வார்களுடைய தலைவர் நம்மாழ்வார். உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளியன் எவனவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயரரு சுடரடி தொழுது எடி என்பனனே. உன் துயர்களை தேர வேண்டுமானால் இறைவனுடைய திருவடியை படுனர். அவர் பிராமணர்கள்.
ம்.
என்னுடைய சூப்பர் ஸ்டார், என்னுடைய நான் தினமும் காலையில கண்ணு விழுறது நை படுக்கும் போகும்போது நினைக்கிற திருமங்கை ஆழ்வார் கள்ளர் ஜாதி, அவர் பிராமணர் இல்லை. நாலாயிரத்துல நா நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துல அதிகமான கான்ட்ரிபியூஷன் நம்மாழ்வார்.
ம்.
ஆயிரத்தி நூறு பாசுரங்களுக்கு மேல, ஆயிரத்தி முப்பத்தஞ்சு ஆயிரத்துக்கு மேல பாசுரங்கள் திருமங்கை ஆழ்வார். அவர்கள் யாரும் கிடையாது.
ம்.
நீங்க வந்து அப்பர் என்ன, எல்லாரும் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் எத்தனை பேர் பிராமணர்கள்? அது பக்திக்கும் ஜாதிக்கும் கிடையாது, அது கிடையாது பக்திக்கும் ஜாதிக்கும்.
சரி, சம்பந்தமே இல்லை.
நான் திருப்பி திருப்பி சொல்றேனே, ஆன்மீகத்திலையும் போலி இருக்கான். எத்தனை பேர் ஆதிசங்கர், நீங்க இந்த கேள்வி கேட்குறாங்களே, இன்னும் ஒரு கேள்வி கேட்குறேன். பக்தியை விமர்சனம் பண்றாங்க, கோவிலை விமர்சனம் பண்றாங்க, ஜாதியை விமர்சனம் பண்றாங்க, கடவுளை விமர்சனம் பண்றாங்கன்றாங்க. நீங்க எல்லாத்தையும் ஆனஸ்டா ஒரு கேள்வி கேட்குறேன், ஆன்மீக எத்தனை போலி இருக்கான்? எல்லாருமே ஆதிசங்கர பகவத் பாதாளா?
ஆஹா.
எல்லாருமே மத்வாச்சாரியாரா? எல்லாருமே ராமானுஜரா? எல்லாருமே காஞ்சி மகாபெரியவரா? இதுல தினம் எத்தனை பேப்பர்ல டெய்லி எத்தனை பேப்பர்ல போலி சாமியார் கைது, அந்த கைது, இந்த கைது, பாலியல் பலாத்காரம்.
ம். ம்.
நான் தப்புக்கு சொல்லலை. நீங்க ஒரு நல்ல வயல்ல பயிர் இருக்கும்போது களை இருக்கும்.
ம்.
களை இல்லாம பயிரை பிடுங்கவே முடியாது.
ம்.
ஒரு நெல் ஒரு நெல் வயல்ல பயிர் இருக்கும்போது களையும் இருக்கும். நாம் களையை பெருசா எடுக்கணும், களையை காலம் அழித்து விடும்.
ஓகே.
பயிரை வந்து மட்டும்தான் அது அறுவடைக்கு போகும், களத்து மட்டுக்கு போகும், நெல் வரும், அரிசி சாப்பிடுவோம்.
ம்.
நீங்க இந்த நீங்க சொல்றது ரைட்டு. இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்குன்னு ஆன்மீகத்திலையும் அரசியல் இருக்கு, ஆன்மீகத்திலையும் போலி இருக்கு, நாத்திகத்திலையும் போலி இருக்கு. நம்ம வந்து நான் இந்த அண்ணா பறவை மாதிரி எதுல நல்லது இருக்கோ அதை எடுத்துட்டு போகணும்.
நம்ம எடுத்துக்கணும்.
ஏன்னா அதுல மைண்டு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களால பாசுரம் படிக்க முடியாது.
ம். ம்.
வலம்புரிஜான் தான் எனக்கு சொன்னார் ஒரு நாள், ஒருத்தர் கேட்டாரு, உங்க நீங்க படிச்சதெல்லாம் உங்களுடைய படைப்பு உங்களுடைய பேச்செல்லாம் காற்றோடு போச்சு, பெருசா நீங்க ஆவணப்படுத்தலை, டிஜிட்டலைஸ் பண்ணி வைக்கல அப்படின்னு சொன்னாரு.
ம். ம்.
அப்ப அழகா அவர் ஒண்ணு சொன்னாரு வலம்புரிஜான் என்கிட்ட, பறவைகளின் வேலை பறப்பதுதான், சிறகுகளை சேகரிப்பது பறவைகளின் வேலை இல்லை. சிறகுகளை சேகரிக்க பறவை பறவை நினைத்தால் அது எப்படி தொடர்ந்து பறக்க முடியும்னு. அதே மாதிரிதான் இந்த பஸ்ஸில் போகும்போது கரம் புறம் சிரம் நீட்டாது இருக்கும்.
ம். ஆமா.
நம்ம நல்ல விஷயங்களை நோக்கி போகலாம். நீங்க சொல்றது நாடு இப்படி இருக்கு, இப்படி விமர்சனம் பண்றாங்க எல்லாருக்குன்னு. எனக்கு தெரிஞ்சு இதையெல்லாம் பேரிகார்ட்ஸ் வச்சு உடைச்சார் ராமானுஜம்.
அதான். ம்.
இப்ப ஆயிரம் விமர்சனங்கள், ஒரு கொள்கைகள், கோட்பா. அதே மாதிரி நான் நினைக்கிறதா நீங்க நினைக்கிறேன்னு இல்லை. உங்களுக்கு ஒரு கடவுள் பிடிக்கும், உங்களுக்கு ஒரு சித்தாந்தம் பிடிக்கும், எனக்கு ஒண்ணு பிடிக்கும், அவருக்கு ஒண்ணு பிடிக்கும்.
ம்.
ஆனா பொதுவா நம்ம என்னன்னா, அன்பனும் பிடிக்குள் அகப்படும் மலை. நம்ம பக்தின்னா என்னன்னா வள்ளலார் சொல்லிட்டார், அதுக்கு மேல உலகத்துல யாருமே சொல்லலை.
ம். ம்.
அன்பனும் பிடிக்குள் இந்த அன்பை, இந்த மானுடத்தை, மனிதநேயத்தை, பக்தியை, அந்த ஈரமான இதயத்தை ஏன் ராமானுஜர் விவேகானந்தர் சொல்றார் ராமானுஜரை.
அகப்படும் மலை. ம்.
திருப்பி திருப்பி நான் ராமானுஜர் பேசுறதுக்கு என்ன காரணம்னா, கடலளவு இதயம் பெற்றவர் அப்படின்றார் இந்த வார்த்தையை சொல்றார்.
ம்.
இல்லைன்னா இன்னைக்கு நீங்க கள்ளக்குறிச்சிக்கு பக்கத்துல ஒரு கோவிலுக்கு போறதுன்னா இந்த ஜாதிக்கு பிரச்சனை, அந்த ஜாதிக்கு பிரச்சனை, நாலு டிஎஸ்பி இருக்கும், ஆயிரம் போலீஸ் இருக்கான், போக முடியல, துப்பாக்கி சூடுங்கிற ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாக அந்த தாழ்த்தப்பட்ட மக்களை, அந்த சகோதரர்களை அவர்கிட்ட போய் சொல்றாங்க தீண்டத்தகாதவர்கள்னு.
ம். ம்.
ராமானுஜருக்கு போய் ஒருத்தர் சொல்றார், நீங்க சொல்ற மாதிரி கெட்டவன் ரெண்டு பேர் கெட்ட சிந்தனை, எவனுமே கெட்டவன் இல்லை, கெட்ட சிந்தனை உள்ளவன், நல்ல சிந்தனை உள்ளவன், நல்லவன் கெட்டவனே கிடையாது.
சொல்றார். ம். ம். அப்பப்ப சிந்தனை.
அந்த அதுதான் மனம் ஒரு குரங்கு அது.
<laughs> ம்.
அப்ப ராமானுஜர் சொல்றாரு, ராமானுஜர் சொல்றாரு அழகான வார்த்தை, அவரை நீ தீண்டத்தகாதவர் என்று சொல்லுகிறாயா, உனக்கு அவரை தீண்டுகிற தகுதி இல்லைன்னு.
ம். ஓ! ம்.
ஏன்னா திருப்பாணாழ்வார் என்ன ஜாதி, நீங்க ஜாதி கேட்கறங்களே, அவர் தான் அரங்கனுடைய திருவடியில போய் சேர்ந்தவர்.
ம். ம்.
அரங்கன் இரண்டு பெயரை தான் தன்னுடன் ஈர்த்து கொண்டான். ஒன்னு ஆண்டாள், ஆண்டாள் ஆண்டவனையே ஆண்டாள், கண்ணனையும் ஆண்டாள், தமிழையும் ஆண்டாள், என்னையும் ஆண்டாள்னார் கவியரசர் கண்ணதாசன்.
ம், ம், ம்.
அவரை மாதிரி ஆண்டாள, அவரை மாதிரி கண்ணனை.
கொண்டாடுறது. ம்.
அதனாலதான் சாத்தையா என்கிறவர் முத்தையா என்கிறவர் கண்ணதாசனானார். கண்ணது கண்ணனுக்கு தாசன்.
ம், ம். ம், ம்.
எப்படி ராமானுஜதாசன், பெரியார்தாசன் அந்த மாதிரி சொல்ற மாதிரி கண்ணதாசன் மாத்திட்டார் அவர்.
ம். ம். கண்ணதாசனுமே நீங்க சொல்ற மாரி தொடக்கத்துல நாத்திகம் பக்கத்துல இருந்தவர்.
ஆமா, நாத்தரு நாத்தழும்பேற நாத்திகம் பேசியவர்.
நாத்திகம் பேசிட்டு அப்புறம் ஆத்திகத்துக்குள்ள வந்தவரு.
ஆமா, அது காரணம் என்னன்னா, அதுல படிக்க படிக்க அப்புறம் தான் சொல்றாரு அவருடைய அர்த்தமுள்ள இந்து மதத்தெல்லாம் படிச்சா இன்னைக்கு நம்பர் ஒன் சேல்ஸ். அது நல்லது.
சரி.
நம்ம எப்பயுமே என்னன்னா தனி மனித விரோதம் கூடாது. இப்ப பத்து நாளைக்கு முன்னாடி என்கிட்ட விடுதலை சிறுத்தை திருமாவளவன் பேசினார்.
ம்.
அவருடைய ஃப்ரெண்டு எனக்கு லைன்ல வந்தார். நான் எங்க இருக்கேன் தெரியுமா சாமின்னார்.
சரி.
சும்மா நட்பு கூப்பிடுவாங்க.
ம்.
எனக்கு தெரியலையா எங்க இருக்கேன், ராமானுஜர் கோவில்ல இருக்கேன், ஸ்ரீரங்கத்துக்கு வந்திருக்கேன், ராமானுஜர்கிட்ட உட்காந்துருக்கேன். நீங்க, நான் சொன்னேன், உங்க தலைவர் நீங்க, என் நண்பர், நீங்க போக வேண்டிய இடம் அதான்.
அ.
ஏன்னா உங்களுக்காக இப்ப குரல் கொடுக்கறதுக்கு முன்னாடி
ம்.
அண்ணல் அம்பேத்கரும் தந்தை பெரியாரும் குரல் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி என்ன விடுதலைக்காக குரல் கொடுத்தவர் அவர், நீங்க போய் சேர்ந்திருக்கிற உட்காரடா அதான் அப்படின்னு உடனே என்கிட்ட திருமாவளவனே ஃபோன் வாங்கி பேசினார்.
ம். குரல் குடுத்தவர். ரொம்ப சரி. ம்.
நண்பர், எனக்கு நல்ல நண்பர், நான் ராமானுஜர் சன்னதியில தான் உட்காந்துருக்கேன், ஒரு அரை மணி நேரம் உட்காந்துட்டு அவர் தொடர்பான சில புஸ்தகங்களை வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னா, நான் சொன்ன ஆயிரம் வருடங்கள்
ம், ம். ம். ஓஹோ! ம். எப்படி அத மேனேஜ் பண்றீங்க நீங்க? பெருமாள் பக்தராவும் இருக்கீங்க.
திருமா அதாவது என்னன்னா அதுதான் அங்கதான் சொன்னேன்.
அவருக்கு நண்பராவும் இருக்கீங்க. ஆ.
அதுக்குதான் ராமானுஜர் எனக்கு ஒண்ணு கொடுத்தார். நான் பெரியார் தடையில போய் பேசினேன்.
ஓ!
நான் அம்பேத்கர் தாசன் பெரியார் தாசன் கிடையாது, ராமானுஜர் தாசன்.
ம்.
நான் இவர்களோட நட்பா இருக்கிறதுக்கு காரணம் ஒன்னே ஒண்ணுதான், ராமானுஜர் போட்டு கொடுத்து அண்டர்லைன் பண்ண என் வாழ்வின் உயிர் மூச்சாக கருதுகிற அந்த ஒற்றை வரி என்னன்னா, உயிர்களில் பேதமில்லை, உயிர்களில் அதுக்காக என் தர்மத்தையோ என் ஆழ்வார் பாசுரங்களையோ என் ஆன்மீகத்தையோ உடனே இல்லை.
ம். சபாஷ்! ம். பேதமில்லை. ம், ம்.
நான் ஒரு சட்டை போட்டுன்னு இருக்கேன், இந்த சட்டோடயே எல்லா மேடைக்கும் போறேன்.
ஆ.
அந்தந்த மேடைக்கு என்னால் சட்டையை மாற்றி போக முடியாது, அது தேவையும் இல்லை, அது அவங்களும் விரும்புறது இல்லை.
சரியான வார்த்த. அ, அ.
நம்ம யாருன்னு தெரியும். இப்ப வாலி அண்ணா அந்த புஸ்தகம் கொடுத்தாரு, வீட்டுக்கு போய் படினாரு.
ஆமா.
நான் பழசுக்கு வரேன். நுனிநாக்கில் அரசியலும் உள்நாக்கில் ஆழ்வாரும் அமர்ந்திருக்கும் அரிய மனிதர் என் இனிய இளவலனர்.
ம். ஆ.
கிமு கிபி மாதிரி நாக்கையே பிரிச்சுட்டார் அவர். அண்ணா கிமு கிபி மாதிரியே பிரிச்சுட்டார்.
பிரிச்சு.
கிறிஸ்து பிறப்பதற்கு முன் கிறிஸ்து பிறப்பதற்கு முன் அப்படின்னு என்னன்னா வீட்டுல போய் படிட்டார்.
<laughs> ம், ம். ம்.
அரசியல் போட்டு பின்றனே.
ம்.
ஏன்னா கலைஞரோட ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஜனவரி பதினஞ்சுல கலைவாணர் அரங்கத்துல பேசினேன்.
ம்.
அவர் கலைஞர் முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல சுதா சேஷியன் தான் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினாங்க.
ம்.
டாக்டர் சுதா சேஷியன் சகோதரி.
ம். ம். ம்.
என்ன பாருங்க மேடை, கலைஞர் உட்கார்ந்துருக்காரு, இனமான பேராசிரியர் உட்கார்ந்துருக்காரு, கலைஞர் முதலமைச்சர், தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை அறிஞர் பெருமக்கள் எல்லாம் வந்திருக்காங்க.
மேடை. <laughs> ம். ம்.
அந்த தமிழர் திருநாள் அது.
ஓ!
அன்னைக்கு திருமங்கை ஆழ்வாரை பற்றி எல்லாத்தையும் பேசினேன். கலைஞருக்கு பிடிச்ச ஒரு பாசுரத்தை சொன்னேன். திருமங்கை ஆழ்வார் பஞ்ச பூதங்களை கொண்டு வந்தார்.
என்ன ப ம்.
கருமா முகிலுருவா கனலுருவா புனலுருவா பெருமாள் வரையுருவா பிற உருவா நினதுருவா திருமாமகள் மருவும் சிறுபுலியூர் தலசயனத்து அருமா கடலமுதே உனதடியே சரணாமே.
அரும. ம்.
அந்த திரு சிறுபுலியூர்னு.
ம்.